சாராயம் வாங்கி குடிக்கிறாங்க என்னன்னா தன்னை மறப்பதற்காக குடிக்கிறாங்களாம் தன்னை மறப்பதற்கு குடிக்கணும்னா அதுக்கு இன்னொரு வேலை இருக்கு தற்கொலை பண்ணிக்கலாம் சாராயம் யாரும் குடிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் ஏன் அப்படின்னா எனக்கு எழுபத்தி வயசு நான் இன்னைக்கு வரைக்கும் டீ கூட சாப்பிட்டது இல்லை நான் வந்து இங்க வந்து பத்து கிலோமீட்டர் நிக்காம ஓடுவேன் என் பொண்ணு ஓடுமா என்ன சரி வாங்க முடிச்சோம் கள்ள சாராயம் குடிக்க மாட்டோம் சாராயம் குடிக்க மாட்டோம் நல்ல சாரம் இல்ல கள்ள சாரம் சாராயம்னா சாராயம் அது ஒண்ணுதான் எல்லாம் மீறி இந்த குடிக்கிறவனுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த போதையில அவன் என்ன செய்யறான்னு தெரியலையா என்னன்னு தெரியல அவன் குறிக்கோடு அவரை வெட்டணும் அவ்வளவுதான் என்ன ஆனாலும் சரி வெட்டிடலாம் அவ்வளவுதான் அவன் தற்காத்து கிடைக்க என்ன பண்றது நல்லவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க நல்லவங்களுக்கு அரசே பார்த்து இவங்க எல்லாம் ஒரு துப்பாக்கி கையில கொடுத்துடணும் சுர்றா நீ அப்படின்னு சொல்லி துப்பாக்கி கொடுத்துடணும் நான் சொன்னேன் அப்போ சைலேந்திர பாப்பா அவர்கள் இருந்தாங்க ஐயா எல்லா கடைக்காரங்களுக்கு துப்பாக்கி கொடுங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா இப்போ பாம்பே எல்லாம் நினைக்கிறேன் ஒரு நகை கடையில போட்டு கொள்ள அடிக்க போறான் அந்த சேட்டை எடுத்து தான் டப்புனி பண்ணி சுட்டான் அவ்வளவுதான் ஒருத்தர் சுட்டு கீழே ஓடிட்டான் துப்பாக்கி வேணும் இது வேலை நம்ம என்ன பண்ண முடியும் நம்ம வாழ்றது அப்படி இருக்கும் பத்து கோடி பேர் தமிழ்நாட்டில் ஒன்னே முக்கால் லட்சம் போலீஸ் பத்து கோடி எங்க இருக்கு ஒன்னே முக்கால் லட்சம் எங்க இருக்கு அவங்க எத்தனை பேருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க போலீஸ் அடிக்கலாம் போலீஸ் திருப்பி அடிச்சா என்ன ஆகும் போலீஸ் இல்லைன்னா நாடு என்னத்துக்கு ஆகும் யாராவது ஒரு முப்பத்தி அஞ்சு ஒரு நாற்பது வயசு அப்பதான் நாற்பதுல கூட குடிக்க மாட்டாங்க ஒரு ஐம்பது வயசுல யாராவது குடிச்சோம்னாக்க ஒரு ஐம்பத்தோரு வயசுல யாராவது வந்தா உடனே பனைமரத்தடியில போய் ஒளிஞ்சிக்கும் ஏன்னா நம்ம ஊர்ல பனைமரம் தான் ஜாஸ்தி ஓடிப்போம் தப்ப தப்பி போய் பனைமரத்துல ஒளிஞ்சிக்கும் என்னன்னா இல்ல இல்ல அண்ணன் வராது அப்படியுமா இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசு குடிச்சிட்டு ஒரே தான் பண்றான் சாராய கடையை ஒழிப்போம் கல்லு கடையை திறப்போம் அப்படிங்க குரலுக்காக குரல் கொடுக்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க என்ன பொறுத்த வரைக்கும் சாராயம் யாரும் குடிக்காதுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஏன் அப்படின்னா எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு நான் இன்றைக்கி வரைக்கும் டீ கூட சாப்பிட்டதில்ல ஏன்னா நான் நான் அதை விரும்பலை டீயை விரும்பலை அது மாதிரி சாராயத்தை நீங்கள் விரும்பாதீங்க இதில் கேட்குற மக்கள் அனைவருமே வந்து சாராயத்தினால என்ன நன்மை அதை பாருங்கள் நரம்பு போயிடும் கிட்னி போயிடும் கண்ணு போயிடும் ஆண்மை போயிடும் என்ன சாராயம் குடிக்கிறீங்க குழந்த பிறக்கலை இப்போ நான்லாம் சின்ன பையன் நடக்கும்போது எங் நான் ஒன்பதாவது பையன் எங்கள் வீட்டில் சின்ன பையனாக இருக்கும்போது எல்லாம் தெருவுக்கு தெருவாக சொல்லுவாங்க இந்த முக்கோணம் போட்டு போட்டுருவாங்க ரெண்டே குழந்தை போதும் ரெண்டே குழந்தை போதும் கெஞ்சுவாங்க இப்போ ஒரு குழந்தை பெற்றுக்கணும் பத்து லட்சம் கொடுங்க பத்து லட்சம் கொடுங்க ஆஸ்பத்திரி கெஞ்சுறாங்க ஏன்னா அந்த இரு ஆண்மை இல்லாமல் போயிடுச்சு இவர் குழந்தை கிடையாது யாரெங்கேயோ ஒரு இடத்துல ஆண்மை அதை வாங்கி அதை வந்து செட் பண்ணி இவர் குழந்தைன்னு சொல்லி வெளியில் சொல்லிட்டால மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு தெரிஞ்சு வந்து சாராயம் குடிப்பது விஷம் குடிப்பதற்கு சமம் என்னை பொறுத்த வரைக்கும் சாராயம் குடிப்பது விஷம் குடிப்பது சமம் எல்லா மெடிக்கல்லையும் விஷப்பாட்டில் வச்சுருப்பாங்க இந்த பூச்சி மருந்து எல்லா மெடிக்கல்லையும் வச்சுருப்பாங்க ஆனால் யாரும் வாங்கி குடிக்கிறதே இல்லை ஏன்னா உயிர் உடனே போயிடும் அப்படின்னு ஆனால் அந்த சாராயம் வாங்கி குடிக்கிறாங்க அரசே சொல்லுது இது வீட்டையும் நாட்டையும் கேடு இது சாராயம் குடிக்கிறதுன்னு சொல்லுது ஆனால் எல்லாம் குடிக்கிறாங்க என்னென்னா தன்னை மறப்பதற்காக குடிக்கிறாங்களாம் தன்னை மறப்பதற்கு குடிக்கணும்னா அதுக்கு இன்னொரு வேலை இருக்குது தற்கொலை பண்ணிக்கலாம் ஒன்றும் தெரியவே தெரியாது யாருக்கும் ஏனி குடிக்கணும் அந்த குடி எதுக்கு நீங்கள் இன்னைக்கு குடிக்கிறதுனால அப்பா வந்து பையனை வெட்டுறான் பையன் வந்து அப்பா வெட்டுறான் பொண்டாட்டி வந்து ம க புருஷனை கொள்றான் ஏன்னா எல்லாமே ஒன்றா குடிக்கிறாங்க இப்போ கள்ள கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணை ஒன்றா சேர்ந்து ஒரு ரெண்டு ஒரு வீட்டில் ஆணம் புருஷனை செத்து போயிட்டா கொண்டாட்டி செஞ்சுப்பான் குழந்தைக்கு கொஞ்சம் கொடுக்கலான்னு பார்த்துருக்கானாங்க குழந்தை பங்கே வெளியே போயிடுச்சான் இல்லை அதுக்கு கொடுத்துருப்பானோ அதுவும் தலையாக இருக்கும் சாங்க அவ்வளோ இதாகி போச்சு ஏன்னா இப்போ எங்கள் ஊர்லலாம் வந்து யாராவது ஒரு முப்பத்தஞ்சு ஒரு நாற்பது வயசு ஆகுது அப்பதான் நாற்பதுல கூட குடிக்க மாட்டாங்க ஒரு அம்பது வயசுல யாராவது குடிச்சிட்டோம்னாக்கா ஒரு அம்பத்தொரு வயசுல யாராவது வந்தால் உடனே பனை மரம் போய் ஒழிஞ்சுக்கும் ஏன்னா நம்ம ஊர்ல பனை மரம் தான் ஜாஸ்தி ஓடிப்போம் தப்ப தம்பி போய் பனை மரத்துல ஒழிஞ்சுக்கும் என்னண்ணா இல்ல இல்ல அண்ணன் வராது அப்படிமா இப்போ பாத்தீங்கன்னா பதினஞ்சு வயசு போய் குடிச்சிட்டு ஒரே கலெக்ட் பண்றான் போலீஸ் அடிக்கலாயா போலீஸ் அடிக்கிறான் போலீஸ் திருப்பி அடிச்சா என்ன ஆகும் போலீஸ் இல்லன்னா நாடு என்னத்துக்கு ஆகும் சுடுகாடாயிடும் கல்லூர் தான் அந்த போலீஸ் ஒருத்தன் பலாமே அடிக்கிறான் நேற்று யூடியூப்ல பாக்குறேன் அவனை என்ன பண்ணிருக்கணும் அவன் தண்ணி அடிச்சானா அவனை போலீஸ் அடிக்கிற உரிமை இருக்கா ராணுவத்தையும் போலீஸையும் ஃபயர் சர்வீஸையும் துப்புரவு தொழிலாளி இவங்களெல்லாம் அடிச்சானா அவன் வந்து அவனுக்கு வந்து பெரிய தண்டனை கொடுக்கணும் ஏன்னா அவங்க எல்லாமே நம்ம யாருமே கிடையாது நம்ம எல்லாம் இருக்கிறோம் அவங்க எல்லாம் கிடையாது அவங்க எல்லாம் இல்லை அவ்வளவுதான் இந்த இடத்துல போலீஸ் பாதுகாப்பு இருக்காங்க அந்த போலீஸ் அத்தனை பேருக்கு ராயல் சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் ராயல் சொல்லிட்டு

காலி பண்ணிட்டாங்க ஒரு நல்ல மனிதர் தங்கமான மனிதர் எனக்கு நெருங்கிய நண்பர் அதுக்கு அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் நம்ம தான் சேஃபாக இருக்கணும் நம்ம தான் பார்த்துக்கணும் இப்போ நாங்கள்லாம் கேட்போம் முன்னாடி வியாபாரிகளை வந்து அடிப்பாங்க எல்லாம் குடிச்சிட்டு வந்து வியாபாரிகளை தான் அடிப்பாங்க மொத்த அட்டி வியாபாரி தான் அடிப்பானுங்க நான் சொன்னேன் அப்போ சைலேந்திர பாப்பா அவர்கள் இருந்தாங்க ஐயா எல்லா கடைக்காரங்களுக்கு துப்பாக்கி கொடுங்க அப்படின்னேன் பார்த்தீங்கன்னா இப்போ பாம்பேலாம் நினைக்கிறேன் ஒரு நகை கடையில் போட்டு கொள்ள அடிக்க போகிறான் அந்த சேட்டை எடுத்தால் டப் பண்ணி சுட்டான் அவ்வளோதான் ஒருத்தர் சுட்டு கீழே வந்து பார்த்தோம்னா ஓடிட்டான் துப்பாக்கி வேணும் இது வேணா நம்ம என்ன பண்ண முடியும் நம்ம வாழ்றது அப்படி இருக்கும் காட்டுவாசியா முன்னாடி இருந்தோம் அப்போ வந்து அவங்க அடிச்சுக்குவாங்க செத்துருவாங்க பலசாலின்ற மாதிரி அப்ப வந்து ஒரு நாகரீகமான ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணோம் நாகரிகமா இருக்கும் எல்லாரும் யார் கையிலும் சுப்பாக்கி வச்சுக்கூடாது யாருக்கு வண்டியில ஆயுத ஆயுதம் கூடாது நம்ம எல்லாரும் இல்லாம நம்ம தனியா தான் போறோம் ஆயுதம் எல்லாம் போறோம் நம்ம தற்காப்புக்கலையே நம்ம கத்துக்கிறவங்க நம்ம போறோம் ஆனா இதெல்லாம் மீறி இந்த குடிக்கிறவனுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த போதையில அவன் என்ன செய்யறான்னு தெரியலையா என்னன்னு தெரியல அவன் குறிக்கோடு இவரை வெட்டணும் அவ்வளோதான் என்ன ஆனாலும் சரி வெட்டிடறான் அவ்வளோதான் தற்காத்து தற்காத்துக்குறக்கு என்ன பண்ணுறது எல்லாம் என்ன பண்ணுவாங்க நல்லவங்களுக்கு அரசே பார்த்துலாம் ஒரு துப்பாக்கி கையில் கொடுத்துடணும் சுடுறா நீ அப்படின்னு சொல்லி துப்பாய் கொடுத்துடணும் தண்ணி அடிச்சுட்டு போகிறது அது பாட்டு கீழே போகுது இப்போ கல் கல் குடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது ஏன்னா எல்லாம் போதானையும் வந்து அதில் உடன்பாடு எனக்கு கிடையாது என்ன பொறுத்தவரைக்கும் கிடையாது இருந்தாலும் அது வந்து ஏதோ ஒரு மரத்து பணக்கலை குடிச்சாக்க இன்னும் ரொம்ப நல்லா இருக்குன்னா சொல்கிறாங்க நான் எங்கள் ஊரில் பயணி குடிப்பேன் டெய்லி எங்கள் வீட்டில் நிறையா மரம் இருக்குது பனை மரம் அதனால் பயணி இறக்கி குடிப்போம் கரெக்டு காய்ப்போம் பண வளம் காய்ப்போம் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு இப்போ கூட வந்தோடனே பயணி தரேன் நாங்கள் அண்ணன் தரல நான் அவளை பயணி தருவாங்கன்னு வந்து உட்கார்ந்து பயணி தரல சரி பயணி க குடிச்சிருப்பாலாம் அன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சு ஊருக்கு போய் அப்போ பயணி குடிச்சது அதனால் பயணி இல்லைன்னு நினச்சேன் அப்புறம் பயணி கிடைக்கன்னு நினைச்சாங்க இருந்தாலும் இந்த போராட்டம் வந்து இதை நடத்துகிற முத்துக்குமார் ஐயா அண்ணாச்சி அவர்களுக்கும் அருண்குமார் அவர்களுக்கும் கேசி ராஜா பிரகாஷ் பொன்னுசாமி மற்ற அதில் முன்னாடி முன்னோடியாக கலந்துக்கிட்டு அத்தனை பேருக்கும் எங்கள் அரிய நாடார் முத்து ரமேஷ் நாடார் எங்கள் அக்கா அக்கா தானே என் ராஜேஸ்வரி அக்கா அதான் எங்கள் அக்கா எனக்கு மகள் அநியாயமாக இருக்கு அநியாயம் இருக்கு எங்கள் மகள் ஆ ஓகே இருக்கட்டும் பரவாயில்ல என்னோட சின்ன பொண்ணாக இருக்கீங்க ஓகே சந்தோஷம் ஆனால் நான் வந்து இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் நிற்காமல் ஓடுவேன் என் பொண்ணு ஓடுமா என்னன்னு தெரியல பத்து கிலோமீட்டரு வாங்க முடிச்சோம் தேவண்ண இருக்காரு அவரு ரெடியா வந்து ரெடியா இருக்காரு ஆனா நமக்கு என்னன்னா இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் வந்து இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி இருந்துச்சு அப்போ வந்து சாராய கடை கிடையாது நாடு நல்லா தான் இருந்துச்சு இப்ப பல கறப்ப பேசிட்டு போங்க சொன்னாங்க இன்னைக்கு குழந்தை கிடையாது ஏன்னா போதை தண்ணி வச்சு வந்து படுத்துறான் அவனால வேற எதுவும் முடியல ஆனா குழந்தை பிறக்கல நல்லா இருந்தாக்கா ஒரு வீட்டுல பத்து குழந்தை இருக்கும் பத்து குழந்தை இருந்தா பத்துல ரெண்டு நாசமா போனாலும் எட்டு நல்லா இருக்கும் எட்டு குழந்தை நல்லா இருக்கும் இல்ல அதனால இப்ப எல்லாரும் எனக்கு எனக்கு தெரிஞ்ச என்னன்னா சாராயம் குடிப்பதை தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவே எதிர்ப்போம் என்ன சொல்றீங்க எதிர்ப்போம் அதாவது பத்து கோடி பேர் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எட்டு கோடி பேர் சாராயம் குடிப்பதை நம்ம அறிகிறோம் அந்த எட்டு கோடி பேர் குடும்பம் என்ன ஒரு அம்மா சொல்றது போட்டோ போட்டு டிவியில நியூஸ் வரும் ஐயா நீங்க போறதுக்கு முன்னாடி இன்சூரன்ஸ் பண்ணிக்க கூடாது ஐயா நீங்க செத்தானி கடன் வாங்கிட்டு என் பையனை சேர்த்துட்டேன் நீங்க குடிச்சது செத்துட்டீங்களா அப்படின்றாங்க குடிச்சது செத்துட்டாங்க இந்த பொம்புல என்ன பண்ணுவாங்க அந்த குழந்தை என்ன பண்ணுவோம் குடிக்காதீங்க தன் சுய ஒழுக்கட்டு போல இருந்தால் மட்டுமே வாழ முடியும் மற்றபடி நீங்க யார் வேணா என்ன வேணா கொடுப்பாங்க பாம்பு ஓடிக்கிட்டு தான் இருக்கும் பாம்பை நம்ம பிடிச்சி சாவடிக்கிறோம் அதுக்காக பாம்பை கொத்தி உள்ள ஜாக்கெட்ல விட்டு விட்டுருக்கோம் அதெல்லாம் கிடையாது அதனால குடிங்கிறது ஒரு பாம்புக்கு நிகழானது அந்த பாம்பை அடிப்பதும் அணைப்பதும் நம்ம எண்ணம் ஆகவே குடியை அடிப்பதும் குண குணத்தை அணைப்போம் நம்ம குடிய என்றைக்குமே எதிர்ப்போங்கிறத இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு இந்த விழா பேருக்கும் விழாக்கு வந்திருக்க அத்தனை பேருக்கும் நன்றிகளும் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த எல்லா தாய்மார்களும் நல்லா இருக்கேன் எல்லா தந்தைமார்களுங்க நிறைய பேர் தாய்மார்கள் வந்திருக்கீங்க எல்லாரும் வந்து குடியில கஷ்டப்பட்டவங்களா இல்ல குடிக்காம இருக்கணும்னு நினைக்கிறீங்களா தெரியல எல்லாரும் சொல்லி நான் வந்து எப்பவும் எல்லா இடத்துலையும் சொல்ற தான் இவர் வந்து ரொம்ப ரொம்ப உற்சாகமா இருக்காங்க ரொம்ப போராட்டம் பண்றாங்க உங்க அளவுக்கு எனக்கு போராட்டம் பண்றது எனக்கு தெரியல நான் சினிமாவில் விட்டீங்கன்னா சண்டை வேகமா போடுவேன் இதுல அப்படி போராட்டம் பண்ண முடியுமா தெரியல எங்க அக்கா வராங்க கல்லுக்கடியை ஒரு கவிதா அக்கா வராங்க அவங்க வந்து பெருசா இருப்பாங்க நினைக்கிறேன் சரி ஓகே எல்லாருக்கும் நன்றி சொல்லி வணக்கம் சொல்லிக்கிறேன் சார் நம்ம தமிழனா பிறந்து உலகத்துல புண்ணியம் சார் இந்த தமிழன் குடிச்சு கெட வேண்டாம் குடிக்காம இருக்க அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் பத்திரிகை மூலமாகவும் எங்க இருக்கிற நண்பர்கள் மூலமாகவும் அனைவர் மூலமாகவும் யாரு சாரா இருந்தாலும் குடிக்காதீங்க யாரு கள்ள சாரா இருந்தாலும் சரி நல்ல சாரா இருந்தாலும் சரி குடிக்காதீங்க குடிக்க மாட்டோம் சொல்லுங்க குடிக்க மாட்டோம் நம்ம எப்பவும் எதுக்காக குடிக்க மாட்டோம் தண்ணி குடிப்போங்க சாராயம் குடிக்க மாட்டோம் கள்ள சாராயம் குடிக்க மாட்டோம் சாராயம் குடிக்க மாட்டோம் நல்ல சாராயம் இல்ல கள்ள சாரை இல்ல சாராயம்னா அது ஒண்ணுதான் அதனால எதுவும் குடிக்க மாட்டோம்னு சொல்லி கொண்டு கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்